வணக்கம். கோடீஸ்வர யோகம் தரும் வழிபாடை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து கோடீஸ்வர யோகம் அப்படின்னு போட்டாலே நிறைய வந்து சந்தேகத்தை வந்து கிளப்பக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து நிறையா இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏதாவது கோச்சார பலன்களை வச்சுட்டு மேசராசிக்கு இந்த தேதிக்குள்ளே வந்து கோடீஸ்வர யோகம் கிடச்சிரும், இல்லை ரிஷபராசிக்கு கிடச்சிரும், இல்லை வந்து தனுசு ராசிக்கு கிடைக்கும், இந்த மாதிரி வந்து நிறையா வந்து பார்த்துருக்கலாம். இப்படி வர்றது எல்லாமே வந்து நம்ம வந்து தவறு அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் நல்லா ஆலோசனை பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மேசராசிக்கு இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே கோடீஸ்வர யோகம் வருது அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாருக்குமே மேசராசினருக்கு வந்து நடக்குமா அப்படிங்கிறது வந்து சந்தேகமாக தான் வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு ஒரு தடவை கோடீஸ்வர யோகம் வந்துட்டுன்னு வைங்களேன், அந்த நபர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து ஒரு நல்ல முதலீடாக தான் வந்து வச்சு அதில் வந்து சம்பாதிக்க பார்ப்பார். அவரோட வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது வந்து மாறிடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பணத்தை வந்து செலவு வந்து அந்தளவுக்கு பண்ணிட மாட்டார். இதுவரையும் ஜோதிடர்கள் அனைவருமே சொன்ன விஷயங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் கோடீஸ்வர யோகம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாலே மொத்தமாக உள்ள அனைவருக்குமே கோடீஸ்வரனாக தான் இருந்திருக்கணும். ஆனால் நிலைமை வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா சொல்கிறது தானே வழியே அது வந்து நடக்குது அப்படிங்கிறது வந்து அந்தளவுக்கு வந்து யதார்த்தத்தில் இருக்கவே இருக்காது. அதிகபட்ச பலன்கள் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து முதல்ல நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா நம்மளும் வந்து கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறத வந்து சொல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு உள்ள கருத்துக்கள் அப்படிங்கிறது நிறைய போராடி தான் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகுமே ஒழிய உடனே கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிராது அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து நான் வந்து உங்களுக்கு தெளிவு பண்ண வந்து விரும்புகிறேன். அதுக்கான போராட்டத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் அந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வந்து தீரும். அந்த போராட்டங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு ஒரு மாதங்கள் இருக்கலாம், ஒரு வாரம் இருக்கலாம், ஒரு வருடம் இருக்கலாம், பத்து வருடம் கூட இருக்கலாம். அவரவர்கள் கர்ம வினைப்படி தான் வந்து அது நடக்கும். அதையும் தாண்டு அவங்களுடைய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, தசாநாதன் எப்படி இருக்கார், லக்னாதிபதி எப்படி இருக்கார், மற்ற கிரகங்களோட நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து முடிவு பண்ணணும். சரி, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கும் போது உங்களுடைய வழிபாடை வந்து மிக சரியாக வந்து செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வழி அப்படிங்கிறது வந்து பிறந்துடும். ஒரு சிலருக்கு என்ன செய்வது அப்படிங்கிறது வந்து தெரியாமலே இருக்கும்.
என்ன வேலை பார்க்குறது, இல்லை வேலைக்கு போகிறதா, இல்லை தொழிலை தொடங்குறதா, இல்லை என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து திக்கற்றவனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தெய்வந்தான் துணை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த தெய்வத்தை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி கிடைச்சி அதன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையாவே வந்து இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பழனி சென்று பழனியில் இருக்கிற முருகனை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்து மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் வந்து நீங்கள் பௌர்ணமிக்கு போயிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா வழிபாடை வந்து செய்யுங்க. வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு வந்து உங்களோட வீட்டுக்கு வந்து வந்துடுங்க. மற்ற எந்த கோயிலுக்கும் வந்து நீங்கள் போக வேண்டாம். பழனிக்கு போனோம் அப்படின்னா பழனி முருகனை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா திருவாவினங்குடியில் உள்ள முருகனை முருகனை பார்த்துட்டு அதன் பிறகு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு வந்து வந்துடணும். இல்லை அங்கேயே நான் கிரிவலம் போயிட்டு அதன் பிறகு நான் வந்து போய் மலையில் உள்ள சாமியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னா அதுவும் வந்து ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மாதிரி பண்ணணும். ஆனால் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்கள் தொடர்ச்சியாக இதை வந்து செஞ்சுட்டு வரணும். இப்படி தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். வழி கிடைச்ச பிறகு அதில் முன்னேறி அவர்கள் மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வர யோகத்தை பெறுவதற்கான தகுதியை வந்து அந்த முருகப்பெருமான் வந்து கொடுப்பார். பலரோட அனுபவத்திலையும் நானும் என்னுடைய சொந்த அனுபவங்களையும் பார்த்ததுனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் வந்து சொல்கிறேன். இல்லை பௌர்ணமிக்கு நான் மற்ற முருகனை போய் வழிபடுறேன், அதை வந்து நான் செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். மற்ற முருகன்களை வந்து நான் வந்து தவறாக சொல்லலை. ஆனால் பழனியை மட்டும்தான் நான் வந்து முக்கியமாக வந்து குறிப்பிடுறேன். இது பலருடைய அனுபவங்களை வச்சு பார்க்கும் போது தான், இது நடந்த விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க கொள்ள முடியும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல பௌர்ணமி நாளை தேர்ந்தெடுத்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை எனக்கு பௌர்ணமி அன்னைக்கு நான் வேறு கோயிலுக்கு நான் தொடர்ச்சியாக போயிட்டுருக்கேன், என்னால் அதை விட்டுட்டு வர முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கலாம். அவங்க என்ன பண்ணலாம், ஒன்று கிருத்திகை போங்க, இல்லை சஷ்டி போங்க, இல்லைன்னா உங்களுடைய சொந்த நட்சத்திர நாளில் வந்து போய் வழிபட்டு வாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அது வந்து இருக்கணும். ஒவ்வொரு மாதங்களாகவே வந்து இதை வந்து செஞ்சுட்டு வரணும். ஒரு மாதத்துக்கு போயிட்டு அப்போயே வந்து எதிர்பார்க்கக்கூடாது. இல்லை அடுத்த மாதத்தில் வந்து நீங்கள் விட்டுட்டு மூணாவது மாதத்துக்கு போகிறேன் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க.
தொடர்ச்சியாக இந்த நாளை வந்து ஒதுக்கி இது வந்து பழனிக்குன்னு நம்ம போகிற நாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வர யோகம் வருவதற்கான வழி அப்படிங்கிறது இருக்கும். இன்னொரு சந்தேகம், உங்களுடைய ஜாதகத்தில் முருகன் வந்து அதாவது செவ்வாய் கிரகம் சரியில்லாத நிலையில் இருக்குது, அவர் பகை தரக்கூடிய விஷயங்கள் தான் எனக்கு இருக்கும், இல்லை அவர் விரையாதிபதியாக இருக்கார், அவரால் எனக்கு பிரச்சனை வரும், அவரை போய் வழிபட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் இங்கே கணக்கில் வராதுங்க. நீங்கள் வந்து போய் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவர் ஏதாவது ஒரு வழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதை வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்கிறதுனால உங்களுடைய நம்பிக்கை ப்ளஸ் நீங்கள் தொடர்ச்சியாக அந்த வேலையை வந்து செய்கிறது. அப்படி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்கிறேன். பலருடைய அனுபவத்தையும் வச்சு சொல்கிறேன், சொந்த அனுபவங்களையும் வச்சு வந்து நான் வந்து பார்த்துட்டு தான் இதை வந்து சொல்கிறதுனால முடிந்தவர்கள் கண்டிப்பாக இந்த முயற்சியை வந்து செய்து பாருங்கள், உங்களுக்கான வாய்ப்பு வந்து வரும். நன்றி.